ஸ்ரீகனகதுர்க்கா தேவி என்பது மாதா துர்க்கையின் ஓர் ரூபமாகும். கனகதுர்க்கா சிவ அம்சமா விஷ்ணு அம்சமா என்று கேட்டால், துர்க்கா தேவி பரம்பொருளின் சக்தியாகவும் தனது முழு சக்தியால் அந்தகார சக்திகளை அழிக்கும் உருவமாகவும் கருதப்படுகிறாள். சிவனின் சக்தி என்னும் வகையில் துர்கை சிவ அம்சமாகவே பார்க்கப்படுகிறாள். பல புராணங்களில் துர்க்கா தேவி பரமேசுவரனின் சக்தியாகவும் அவரது உக்கிரமான சக்தி ரூபமாகவும் வர்ணிக்கப்படுகிறாள். அசுரனை அழிக்கும் வீரம் நிறைந்த அம்சங்கள், அதாவது சிவ சின்னங்களை தாங்கி காணப்படுபவள் என்பதால் சிவதுர்க்கை என்கின்றனர். மற்றொரு பார்வையில் விஷ்ணுவின் சக்தியான மகாலட்சுமி மற்றும் ஏனைய அம்சங்கள் இணைந்த ஒரு ரூபமாகவும் துர்கை விளங்குகின்றாள். இவளே விஷ்ணு துர்க்கை ஆவாள். குறிப்பாக கனகதுர்க்கா என்ற திருநாமத்தில் இடம்பெறும் கனகம் என்றால் தங்கம் என்று பொருள். இதன் அடிப்படையில் லக்ஷ்மியின் பொன்னுருவான அம்சம் எனவும் கணிக்கப்படுவதால் கனகதுர்க்கையை விஷ்ணு துர்க்கை என்றும் கூறலாம். கனகதுர்க்கா என்பது மிகுந்த சக்தியுள்ள தேவியின் ரூபம். அவள் பராசக்தியின் ஒரு அம்சமாகவே கருதப்படுகின்றாள். அந்த சக்தியே தன்னை சிவனின் சக்தியாகவும் விஷ்ணுவின் சக்தியாகவும் மாற்றிக்கொள்கிறாள். எனவே அவரவர் பார்வையை பொறுத்து அவர் சிவ அம்சமாகவோ அல்லது விஷ்ணு அம்சமாகவோ விளங்கலாம். அதாவது சிவ வழிபாட்டில் அவர் சிவசக்தியாகவும், வைஷ்ணவ வழிபாட்டில் அவர் லக்ஷ்மியாகவும், சக்தி வழிபாட்டில் அவள் பராசக்தி துர்கை காளியாகவும் விளங்குகிறாள். சிவனை வணங்கும் சைவம், விஷ்ணுவை வணங்கும் வைணவம், சக்தியை வணங்கும் சாக்தம் என எல்லா சமயங்களும் ஏற்றுக்கொள்கிற தெய்வமாக துர்க்கா விளங்குகின்றாள். இந்த பதிவில் காணப்படும் கனகதுர்க்கா விஷ்ணு துர்க்கையாக சங்கு சக்கரதாரியாக விளங்குகின்றாள். மடிப்பாக்கம் ஸ்ரீ சிவா விஷ்ணு ஆலயத்தில் உள்ள ஸ்ரீகனகதுர்க்கையை தரிசிக்கின்றீர்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தெரிஞ்சவங்களுக்கும் பகிருங்க. வாழ்க வளமுடன்.